இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு thirunallurperumanam. இறைவர் வந்து சிவலோக கத்தியகேசர், இறைவி உமையம்மை. நாள்தோறும் நமக்கு உணவு உறக்கம் இல்லாமல் தவிக்கிறோம் இல்லைங்களா? அது சீர்பெறவும் மறுபிறப்பையும் வீண் செலவுகளையும் தடுக்க ஓத வேண்டிய pathigam. பல தலங்கள் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வராரு திருஞான சம்பந்த பெருமான். கடைசியாக சீர்காழி வந்து சேர்றாரு. அப்போது பெரியவர்கள் மிக விரும்பியபடி நம்பியாண்டாரோட நம்பியின் திருமகளை திருமணம் புரிந்தார். திருமணம் முடிந்ததும் நல்லூர் பெருமணம் என்ற அதே ஊரில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானை பாட கோயிலோட கர்ப்ப கிரகத்துக்கு போறாரு. அப்போ அந்த கோயிலின் கர்ப்ப கிரகத்திலிருந்து பெரும் ஒரு ஜோதி எழும்பியது. அச்சமயத்தில் சம்பந்த பெருமான் இத்திருப்பதிகத்தை பாடினார். அங்கிருந்த அனைவருமே சிவ ஜோதியில் கலந்தனர். இத்திருப்பதிகமே சம்பந்த பெருமான் பாடிய இறுதி பதிகமாகும். சிவனோடைய அவ சிவஜோதியில் அங்கே இருந்தவங்களாம் கலந்தாங்க. எவ்வளோ பெரிய சிறப்பு வாய்ந்த thirunallurperumanam பார்க்கலாம். இத்திருப்பதிகத்தை நம்ம பாராயணம் செய்தால் மனக்கவலை நீங்கும், நமக்கு மறுபிறவி இல்லாமல் பிறவா நிலை கிட்டும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. நம்புவார் அவர் நாவில் நவிற்றினால் வம்பு நாள் மலர்வார் மது ஒப்பது செம்பொனார் திலகம் உலகுக்கு எல்லாம் நம்பன் நாமம் நம சிவாயவே. நெக்கு உள் ஆர்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கொடு அங்கையில் எண்ணுவார் தக்க வானவரா தகுவிப்பது நக்கன் நாமம் நம சிவாயவே. யம யமன் தூதரும் அஞ்சுவர் இன்சொலால் நயம் வந்து ஓத வல்லார் தமை நன்னினால் நியமம்தான் நினைவாருக்கு இனியா நெற்றி நயனன் நாமம் நம சிவாயவே. கொள்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவர் ஆயிடின் எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பார் நல்லார் நாமம் நம சிவாயவே. மந்தராமன பாவங்கள் மேவிய பந்தனையவர் தாமும் பகர்வரேல் சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நம சிவாயவே.
நரகம் ஏழ் புக நாடினர் ஆயினும் உரை செய் வாயினர் ஆயின் உருத்திரர் விரவியே புகுவித்திடும் என்பரால் வரதன் நாமம் நமசிவாயவே. இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் தலம் கொள் கால்விரல் சங்கரன் ஊன்றலும் மலங்கி வாய்மொழி செய்தவன் உய்வகை நலம் கொள் நாமம் நமசிவாயவே. போதன் போது அனக்கண்ணனும் அண்ணல் தன் பாதம் தான் முடிநேடிய பண்பராய் யாதும் காண்பரிதாகி அளந்தவர் ஓதும் நாமம் நமசிவாயவே. கஞ்சி மண்டையார் கையில் உன் கையர்கள் வெண்சொல் மிண்டர் விரவிலார் என்பரால் விஞ்சை அண்டர்கள் வேண்ட அமுது செய் நஞ்சுண்ட கண்டன் நமசிவாயவே. நந்தி நாமம் நமசிவாய எனும் சந்தையால் தமிழ்ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லார் எல்லாம் பந்த பாசம் அறுக்க வல்லார்களே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.